Guys, நாம் இப்போ மலேசியா முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த மலை ஏற போகிறோம் பாருங்கள். இந்த ஏறிட்டோம். ரோடு பாருங்கள், சூப்பராக இருக்குது, பளபளன்னு இருக்குது. இப்போ தான் போட்டிருப்பாங்களோ இந்த ரோடெல்லாம். ரோட்டுக்கு பக்கத்தில் தென்னை மரம், பரவாயில்லையே, நல்லா பண்ணியிருக்காங்களே. சரி மக்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கலாம், நிறைய மேப்ஸ் உள்ள வரும். மறக்காமல் லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வரும், அதையும் ஆனில் வச்சுக்கோங்க. சரி ஓகே, பாருங்கள், உங்களுக்காக நான் வந்து இதை வந்து ஈகிள் மோடில் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குல்ல, செம்ம கிராஃபிக்ஸு, செம்ம அப்படியே ஒரு க்ரீனஸாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. அந்த அடுப்பு வாங்கி விட்டுட்டு வந்துட்டாங்க. யாருன்னு யோசிக்கிறீங்களா? அதான் நம்ம கண்டக்டர். அவன் வந்தானா தோண தோணன்னு பேசுவான், ட்ரிப்பு போன மாதிரியே இருக்காது. அதனால் அவனை விட்டுட்டு வந்துட்டேன், நான் மட்டும் வந்துட்டேன். உங்களுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் திருப்ப முடியல பாருங்கள், இடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? ஏன்னா வந்து இது ஈகிளுக்குள்ளே ஓட்டுறங்காட்டி சரியாக திருப்ப முடியல, கஷ்டப்பட்டு உங்களுக்காக ஓட்டுறேன். ஏன்னா அந்த மேப்பை வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்கு அப்போ தான் பார்க்க உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும், நல்ல ஃபீல் கிடைக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்காக தான். ஸ்பீட் பிரேக் வேறு இடையில டம்மு டம்முன்னு அடிச்சடிச்சு போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா? என்ன எவ்வளோ தூரம் தெரிய மாட்டேங்குது இப்படியே போகிறது. போடு அடியை போடு, போடு இடியை போடு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கேன், இடிச்சு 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 இடிச்சு. சரி போவோம், எவ்வளோ தூரம் தெரியல, எவ்வளோ தூரம் இப்படியே போகிறதுன்னு தெரியல. என்ன ஒரு மலைக்குள்ளெல்லாம் போகிறோம். அடேயப்பா, மறுபடியும் ஒரு இடி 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 இடிச்சு தூக்கு, ஏ அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு, ஏ தூக்கு தூக்கு அடிச்சு தூக்கு, அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். இடிச்சிட்டோமா மறுபடியுமே. சரி, ஒரு ஸ்பீட் பிரேக் ஏற முடியல. இதே இந்த அடுப்பாக இருந்தாலும் அவனை இப்படி கழுவி கழுவி ஊற்றிருப்பான். ஐயோ, அவன் தொல்லை தாங்க முடியாம தான் விட்டு போட்டு வந்தேன். பாருங்கள், பாலைவனமும் வந்துருச்சு. மறுபடியும் பாலைவனத்தை தாண்டியாச்சு. சரி ஓகே, வந்துருச்சா? இன்னும் இன்னும் காணோம். இன்னும் எத்தனை சுற்று? மறுபடியும் ஒரு இடி. ஈகிளுக்குள்ளே ஓட்டவே முடியலைங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன பண்ணுறது? அந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே நான் அப்படி ஓட்டியிருக்கேன். ஆனால் உண்மையுமே சூப்பர் பிளேஸ், ஒரிஜினல் மாதிரியே இருக்குல்ல கிராஃபிக்ஸு. சரி போவோம். இன்னும் எத்தனை சுற்றுன்னு தெரிய மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம மாட்டுக்கு. எவ்வளோ நேரம் சுற்றுறது? ம் ஏறுறேன் ஏறுறேன் ஏறுறேன், ஏறிட்டே இருக்கிறேன். வந்துட்டேன் வந்துட்டேன், பக்கம் வந்துட்டேன். முருகரை பார்க்கறக்கு வர்றேன் வர்றேன் சீமராஜா வழிய விடுங்கடா, அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ வேகமாக முருகரை பார்க்கறதுக்கு. வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆ வந்துட்டேன் வந்துட்டேன், அவ்வளோதான், பக்கம் வந்தாச்சு. வந்துட்டேன் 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 வந்துட்டேன், பக்கத்தில் வந்துட்டேன் பக்கத்தில் வந்துட்டேன் வந்துட்டேன். இப்போ நான் முருகரை போய் பார்க்க போகிறேன். அவ்வளோதான், வந்தாச்சு. அதுக்குள்ளே ஒரு அடியை போட்டாச்சு, திருப்பி எடுத்தாச்சு, அவ்வளோதாங்க வந்தாச்சு. வண்டி இப்போ நம்ம பார்க் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், பார்க் பண்ணியாச்சு, இறங்கியாச்சா? கூடவே வாங்க போய் பார்க்கலாம். பாருங்கள் முருகர் எப்படி இருக்காருன்னு. ஆனால் என்ன கோயிலை காணோம், வெறும் சிலை மட்டும் வச்சுருக்காங்க. ஒருவேளை இனிமேல் கட்ட போகிறாங்களோ? அப்போ நம்ம முருகர் கோயிலுக்கு தான் வந்தோம், மலேசிய முருகர் கோயில் தான் சொன்னாங்க நம்மக்கிட்ட. சரி பார்ப்போம். சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.